Welcome to Ganesan media. இறைவனோட அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி தேவி அம்மாவுக்கு 3வது மாதம் தாலி பிரித்து கோர்க்கிற அந்த ஒரு அற்புதமான காட்சி தாப்பா. நம்ம ஆலப்பாக்கம் நடராஜ பெருமாள் கோயிலில் பார்வதி தேவி அம்மாவுக்கு அந்த அற்புதமான நிகழ்வு நடந்தது. அந்த வீடியோ உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை. இது மந்திரம் கிந்திரம்லாம் ரொம்ப பெருசுலாம் கிடையாது. நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அம்பாளுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? தாலி பிரிச்சு மங்கள பொருள் போட்டிருக்கீங்க. இப்போ அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? மகா தீபாராதனை பண்ணி ஆழம் கலக்கிட்டு அம்பாள் என்ன பண்ண போறா? உள்ள போய் சபையில போய் வைக்க போறா. நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கணும். நம்ம மரபு பிரகாரம் எப்படி ஒரு மாங்கல்யம் தயார் பண்ணுமோ அதே அளவுல கொஞ்சம் கூட்டி, ஏன்னா அம்பா இல்ல, கூட்டி கெட்டியமா செஞ்சிருக்கு. புரியுதுங்களா இல்லைங்களா? அந்த மாங்கல் தொப்பத்தாலி இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தொண்டை மண்டலத்துல பழக்கம் இருக்கக்கூடிய தொப்பை, எல்லா ஊர்லயும் பட்டத்தாலி அந்த கொட்டுன்னு கட்டுவாங்க. அப்புறம் அம்பாள் கட்டி இருக்கிறது இந்த தொண்டை மண்டலத்துடைய பழக்கமான தொப்பை தாலி என்று. அதுல 3 பட்டை இருக்கு. அதுக்கு மேல என்ன இருக்கு? சிவலிங்க திருமேனி இருக்கு. என்ன இருக்கு? பெருமானுடைய சிவலிங்க திருமேனி. அதன் குணமும் நான் அறியேன், என்னை ஆளுகின்ற பொற்புடை தேவியின் பாதம் பணிகின்றது அல்லால் மற்றொன்றை நான் அறியேனே. அவளை ஒழிய அமரரும் இல்லை, அவளின்றி செய்யும் அரும் தவம் இல்லை, அவளின்றி ஐவரால் ஆவதும் இல்லை, அவளின்றி ஊர் புகுமாறு அறியேனே, அவளின்றி ஊர் புகுமாறு அறியேனே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே, பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் உடன் வைத்த புனிதரும் நீயும் என் புந்தியுள் என்னாலும் பொருந்துகவே, என்னாலும் பொருந்துகவே.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூர்த்தாளை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குதமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணளவின் கண் அழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிட்டாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, எண்ணமெல்லாம் நிறைவாக உள்ளதெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாக உள்ளதெல்லாம் தருவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். பின்னல் சடை போட்டு பிச்சு பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிட்டாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். எங்கள் சிவஞான சுந்தரி அம்பிகை சிரித்திருப்பாள். எங்கள் சிவஞான சுந்தரி அம்பிகை அருள் தருவாள். எங்கள் சிவஞான சுந்தரி அம்பிகை வரம் தருவாள். எங்கள் சிவஞான சுந்தரி அம்பிகை சர்வ மங்களம் தருவாள்.
பராசக்தி, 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 பராசக்தி. அரோகரா, அரோகரா, அரோகரா. பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. இன்னைக்கு ஆடி வெள்ளி உங்களுடைய நியாயமான ஆசையை கோரிக்கையை அம்மா பாதத்தில் வைங்க. அம்மாவை பாருங்கள், அவ்வளவு அழகாக அந்த அலங்காரத்தில் வெக்கப்பட்டு நிற்கிற மாதிரியே தோணும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.